2025 වසරේදී කරන ලද වැටලීම් වල ප්‍රතිඵලයක් හැටියට හෙරොයින් කිලෝග්‍රෑම් 1821 ග්‍රෑම් 174ක්, ගංජා කිලෝග්‍රෑම් 17489, අයිස් කිලෝග්‍රෑම් 3165ක් සහ මත්පෙති කරල් ලක්ෂ 41 ප්‍රමාණයක් පොලිස් අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා මෙම වැටලීම් 2025 විශේෂ පොලිස් කොමසාරිස් දෛනික
2025ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் விளைவாக 1821 கிலோ 174 கிராம் ஹெரோயின், 17,189 கிலோகிராம் கஞ்சா, 3865 கிலோகிராம் ஐஸ் அனளவாக 40 லட்சம் போதைப்பொருள் மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. 2026ஆம் ஆண்டில் விசேடமாக போலீஸ் மா அதிபரின் நேரடியான கண்காணிப்பின் கீழ் இந்த சோதனை மற்றும் சுற்றி வளைப்புகளை நாளாந்தம் முன்னெடுக்க உள்ளோம். 2024ஆம் ஆண்டில் இலங்கை போலீசார் 1890 கிலோகிராம் 512 கிராம் ஹெரோயின், ஐஸ், ketamine மற்றும் கொக்கைன் ஆகியவற்றை அழித்தொழித்தது.
ශ්‍රී ලංකා පොලිසිය හෙරොයින්, අයිස්, කෙටමින් සහ කොකේන් කිලෝග්‍රෑම් 1890 gram 512 2024 වසරේදී විනාශ කෙරුවා.
2025ஆம் ஆண்டில் 494 கிலோகிராம் ஹெரோயினை அழிக்க முடிந்தது.
2025 වසරේදී අපිට හැකියාව ලැබුණා හෙරොයින් කිලෝග්‍රෑම් 494ක් විනාශ කරන්න.
மேலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்க முடியும், 2026ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலும் நாம் இதனை செய்தோம்.
ඒ වගේම ඔබට මතක ඇති 2026 වසරේදී ආරම්භක ප්‍රදේශයක් ගත්තා.
ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வண்ணாத்திவில்லு பகுதியில் 171 கிலோகிராம் போதைப் பொருட்களை அழிக்க முடிந்தது.
ජනවාරි මාස දෙවැනි දින වනාතවිලු ප්‍රදේශයේ කිලෝග්‍රෑම් 171ක් විනාශ ලැබුණා.
ஆகவே பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், உங்களுக்கு ஏதேனும் தகவல் அல்லது சந்தேகம் இருந்தால் தயவுசெய்து இலங்கை போலீசாரின் 1818 அல்லது 118 அல்லது 119 என்ற எண்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி எமக்கு ஒத்துழைப்பு வழங்க முடியும்.
ඒ නිසා විශේෂයෙන්ම ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා, ඔබ යම්කිසි තොරතුරක්, පණිවිඩයක්, සැකයක් මට කරුණාකරලා පොලිසිය 18 18 හෝ 118 හෝ 119 මේ ස්ථානවලට ලබා දෙන්න.